யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திர மகன்கள் தான் மகன்களை தான் நாங்கள் பனு இஸ்ராயீல் அல்லது யூதர்கள் சொல்றோம். மதீனால யூதர்களை பற்றி ஒரு பெரிய அபிப்பிராயம் ஒன்று இருக்கு. எனவே யூதர்களோட கருத்துக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது மதீனா மக்களுக்கு மத்தியில். அதே நேரத்தில் தண்டை சமூக அந்தஸ்து, தன்னை கிடைக்கிற லாபம் இதெல்லாமே விட்டுட்டு இங்கால சத்தியத்தின் பக்கம் வந்து சேர்ற லேசி வேறு இல்லை, சரியான கஷ்டம். இன்னகால கபீரத்து, சரியான பெருசு அது. ஒலா தஷ்தரூபி ஆயாத்தி சமனன் கலீலன், இது யாரு செய்யல? என்ற ஆயத்துக்களை நீங்கள் அற்ப விலைக்கு விற்காதீங்க. யாரு செய்யல? பொதுமக்களே செய்யலை. ஒரு கிதாப் ஒன்று எழுதி இது அல்லாஹ்வுடைய வேதம்னு சொன்னால், இதில் எல்லாம் ஈக்கிறெல்லாம் நல்லா ஹதீஸ்கள்னு சொன்னால் நாங்கள் நீ என்ன செய்யணும், வாங்கிட்டு தான் போவோம். அதில் ஒரு பிஸ்னஸ் ஒன்று போவோம். சஹாபாக்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும்போது சொன்னாங்க, உலகத்தை தான் வாங்கினாலும் அல்லாஹ்வுடைய ஆயத்தை கொடுத்து உலகத்தான் வாங்கினாலும் அது சின்ன விலை தான், பெரிய விலை இல்லை. அதுவும் பெருசு. ஏன்னா அல்லாஹ்வுடைய மார்க்கம் அவ்வளோ பெருசு. அதே மாதிரி யாருக்கும் அந்த ஏற்கனவே வாழ்ந்த வாழ்க்கையில் ஹராமான வாழ்க்கையில் நிறைய லாபங்கள் இருக்கிறது. லாபங்களை விட்டுக்கொ, இந்த ஹராமான வாழ்க்கையை விட்டு லாபம் எல்லாம் போயிடும். விடோணுமெண்டா என்னோணும் இதோணும். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. நல்லா அப்படி சொல்ல பாருங்க, நீங்கள் நானும் நீங்கள் ஒப்பந்தம் செஞ்ச, நீங்கள் ஒப்பந்தம் நிறைவேற்றும், நானும் நிறைவேற்றும். ஒலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில், நீங்கள் சத்தியத்தை அசத்தியத்தோடு சேர்த்து குழப்பாதீர்கள்.
ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون.
ஹக்குக்கு பாத்தில அணிவிக்கிறது, பாத்திலுக்கு ஹக்கா அணிவிச்சு. அப்போ எல்லாருக்கும் அசத்தியம் சத்தியம் மாதிரி வழங்கும், சத்தியம் அசத்தியம் மாதிரி வழங்கும். ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவுக்கு எதுவுமே கொடுக்க இயலாத அந்த நாளை பயந்து கொள்ளும். அந்த நாளில் எந்த ஷஃபாத்தும் பரிந்துரையும் ஏற்கப்பட மாட்டார். அவுளியாக்களுக்கு ஷஃபாத் ஈக்கிறோம் இல்லையா மறுமையில்? ஓ, அவுளியாக்களுக்கு ஷஃபாத். அவுளியாக்கள் யார்? உலமாக்கள் தானே. நீ உலமாக்கள் கொஞ்சம் மேலே அவங்க அவங்களுக்கு தான் சொல்கிறது.
واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون.
பிறருக்கு நீங்கள் பரிந்துரை செய்கிற எப்படி போனாலும் உங்களுக்கே இல்லை, ஷஃபாத்து கிடையாது உங்களுக்கே. மார்க்கம் என்ன செய்யணும்டா, உள உணர்வாக மாறும். நல்ல ஒரு தர்பியத்தொன்று கொடுத்து ஆளை மாற்றி எடுக்கும், ஆழ்ந்த நம்பிக்கையாக மாறும். இப்போ உங்களுக்கு பெரிய சமூக அந்தஸ்தில் மேலே இருக்கிறாங்க, எல்லாருமே வந்து ஹசரத்துன்னு சொல்கிறாங்க, எல்லாம் சொல்லி எல்லாம் தூக்கி பிடிக்கிறாங்க. ஆனால் அங்கே போனால் தனியாக வெள்ளையாக நிற்கணும். எவன் வருவான், ஒருத்தரும் வர மாட்டான். திரும்பவும் வந்து இப்படி ஒரு தூத நீண்ட காலம் சுமக்க போகிற சமூகம் கவனமாக ஈக்கணும். எங்கே பிழை வருது, எப்படி போனால் பிழையாகும், எப்போ எங்களோட சமூகம் விழும், எங்களோட சமூகத்தில் எப்படி குழப்பங்கள் தோன்றலாம், எங்களோட சமூகத்தில் யூதர்கள் மாதிரி ஆக்கிறலாம் வருமா, வருதானே வருமா, இதில் எல்லாம் மிச்சம் கவனமாக இருக்கும்.